കുറച്ചുകൂടി ശേഷം മാത്രമേ കുതിരയെ തിരിക്കാവൂ അതെ അതിമനോഹരമായ കാഴ്ച കെട്ടുകാഴ്ച മുമ്പോട്ട് കൊണ്ടുവരേണ്ടതാണ് കുതിരയെ കുറച്ചുകൂടി മുമ്പോട്ട് കൊണ്ടുവരേണ്ടതാണ് കുതിരയെ കുറച്ചുകൂടി முன்னரே தர்நிலை பாதிக்கப்பட்டிருந்தபோது இந்த ஊருக்கு அழைக்கப்பட்டு அனைவரும் வீரத்தில் பங்காயை ஏற்றுக்கொண்டு வந்து பராசிக்கு வந்து தரவல்ல எல்லா பக்தர்களையும் கிரீடமளிக்க விரும்புகிறோம். நமது தம்பூகாடி உள்ள மகரந்தால் மகரிஸ்வரம் இத பட்சி சந்தرمாயா இந்த புண்ணிய பூமியிலே வருகையறாய் வந்து மதிக்கலாம். எல்லாரும் ಒಂದು ಪತ್ನಿ ಸಹಸ್ರಮಯ ಕೊಟ್ಟರ ಬರಂತು ಇದ್ದೀವಿ ಅದೇ

ಸದಯ್ಯನ <tacos |notimestamps|> <doona> <paranormalesis>

நம்மவங்கைக்கு மாண்புமிகு குறிக்கும் ஒரு சுபதியை நெத்தியில் no yeah.